ஒரு நாள் ஒரு சின்ன பையன் அவனோட அண்ணா கிட்ட போயிட்டு, அண்ணா அண்ணா நாம எதுக்கு நான் தேவையில்லாம கஷ்டப்பட்டு படிக்கணும், படிக்காம நல்லா ஜாலியா இருந்துடலாமே, எதுக்கு படிச்சு தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணணும், எப்படி இருந்தாலும் வேலைக்கு தானே போகணும், அதை நம்ம இப்பவே கூட போய் காசு பணம் சம்பாதிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கு அந்த அண்ணா வந்துட்டு சொல்றாரு, இதே மாதிரிதான்ப்பா நானும் நினைச்சேன், ஆனா படிப்பு எவ்வளவு முக்கியம்னா நம்மளோட அப்பா வந்துட்டு ஒரு ஷூக்கு வந்துட்டு பாலிஷ் போடுறவரு. ஒரு நாள் அவர் ஷூக்கு பாலிஷ் போட்டுட்டு இருக்கும் போது நான் படிச்ச காலேஜோட பிரின்சிபல் அவரும் வந்துட்டு ஷூக்கு பாலிஷ் போடுறதுக்காக வந்தாரு. அவரு ஷூக்கு பாலிஷ் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து உன்கிட்ட வந்து ஷூக்கு பாலிஷ் போட்டுக்கிட்டதுனால நீ அதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசினாரு. இதை கேட்டுட்டு என்னால அந்த சின்ன வயசுல ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வெறி கொண்டு படிச்சேன். அவர் சொன்ன அந்த வார்த்தை என் காதுல திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தது. அதுக்காகவே அவரோட காலேஜ்ல முதன் மாணவனா வரணுங்கிறதுக்காக நல்லா படிச்சேன். கடைசியில அவரே வந்துட்டு நம்ம அப்பாவை பார்த்து, உங்க பையன் என் காலேஜ்ல படிக்கிறதுனாலதாங்க என் காலேஜுக்கே பெருமை அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு இப்ப உயர்ந்து நிக்கிறேன். இந்த ஒரு படிப்புனால மட்டும்தான்ப்பா நம்மளால எல்லாத்தையும் வந்து மாத்த முடியும், அதனால நல்லபடியா நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.